இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் மலம்பில் காடு வந்து இருக்குதுங்க. அந்த மலம்பில் காட்டுக்கு தண்ணி பாய்க்கணும். அதுதான் எனக்கு பிளானு. சரி அதான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி எடுத்தாச்சு. நீ அடுத்தது போய் தண்ணி வர்ற பைப் கட்டையை வந்து கழட்டி விட்டு போட்டு போய் மோட்டர் எடுத்து விட்டு தண்ணி வாய்க்கிறது தான். வாங்க அப்படியே போகலாம். மலம்பில் காடு வந்துங்க இப்போ புதுசாக வந்து போட்டிருக்குதுங்க உங்களுக்கு. இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட வந்து கால்நடைகள் வந்து எதுவும் இல்லைங்க. முதல்ல நம்ம வச்சுருந்தோமுங்க, ஆறு ஏழு கால்நடைகள் வந்து வச்சுருந்தோமுங்க. அப்புறம் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம விட்டுட்டோம். இப்போ தான் வந்து சரி ஒரு கண்ணுக்குட்டியோ இல்லை மாடோ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதனால தான் மலம்பில் வந்து போடணும் இல்லைங்களா, அதுக்கு தீவனம் வந்து வேணும் வேணும் இல்லைங்க. அதனால வந்து மலம்பில் காடு வந்து ஒரு ரெண்டு சிறகு வந்து போட்டு விட்டுருக்குதுங்க. மலம்பில் கரணை வந்து போட்டு விட்டுருக்குதுங்க. அதுக்கு வந்து தண்ணி வந்து பாய்க்கணும். ஆல்ரெடி ஒரு தண்ணி வந்து பாய்ச்சிட்டோம். அடுத்து வந்து சலவை தண்ணின்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் வந்து பாய்க்கிற தண்ணி, அது வந்து பாய்க்கணும். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலம்பிலுக்கு யாரும் நிலப்பாய்ச்சல் இந்த காலத்தில் பாய்க்கிறது இல்லைங்க. எல்லாமே சொட்டு நீர் தான் வந்து பாய்க்கிறாங்க. நம்மளுடைய மலம்பில் காடு வந்து பாருங்க, இதுதாங்க. ஒரு ஒரு சிறகு வந்து நாங்கள் மலம்பில் வந்து போட்டிருக்கிறோம். ஒன்று ஒன்றரை சிறகு இருக்குன்னு நினைக்கிறேன் போட்டிருக்கிறோமுங்க. ஆல்ரெடி ஒரு தண்ணி வந்து விட்டுட்டோம், வாய்க்காலில் தான் விட்டுருக்குறோம். பாருங்க, வாய்க்கால் வந்து பாருங்க, இதுதான் இதை தண்ணி வர்ற பைப் கட்டைங்க. இதுலேருந்து த இதை ஓப்பன் பண்ணி விடுறோம் அப்படின்னா வந்து தண்ணி இப்படி வந்து இந்த வாய்க்கால் வழியாவே பாருங்க, இப்படி வாய்க்கால் வழியாவே வந்து உங்களுக்கு இப்படி போய் ஒரு ஒரு பாரா வந்து உங்களுக்கு வந்து பாஞ்சிக்குமுங்க. ஆல்ரெடி ஒரு தண்ணி விட்டுட்டோம், ரெண்டாவது தண்ணி விடுறோம். இப்போ வந்து இந்த கட்டையை வந்து நம்ம கழட்டி விட்டுறலாங்க. கட்டையை கழட்டி விட்டா தான் உங்களுக்கு இந்த தண்ணி வந்து இதுல வந்து விழுகும். கட்டை வந்து கழட்டி விட்டுட்டோமுங்க. இப்போ வந்து இந்த தண்ணி வந்து இதுல பாஞ்சு அப்படியே போய்க்குங்க. இப்போ வந்து கட்டையை வந்து கழட்டி விட்டாச்சுங்க. இனி அடுத்தது வந்து மோட்டர் வந்து எடுத்து விடலாங்க. வாங்க போய் எப்படி மோட்டர் எடுத்து விட்டுடலாம். இவ்வளோ நாள் வந்து நம்ம தென்னந்தோப்புக்கு தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோமுங்க. இப்போ அடிஷ்னலாக வந்து மலம்பில் காட்டுக்கும் வந்து நம்ம தண்ணி வாய்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வெண்டங்காடு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். வெண்டை விதை வந்து ஊனி இருக்கிறோமுங்க. அது ஒரு ரெண்டு சிறகு வந்து ஊனி இருக்கிறோமுங்க. அந்த வெண்டங்காட்டுக்கு நம்ம அடிஷ்னலாக வந்து தண்ணி பாய்க்கிறோம். ஆல்ரெடி நான் வந்து வெண்டங்காடு நடவு பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு நான் வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். அது பார்க்கலைன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து மோட்டார் ரூமுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். மோட்டர் ரூமுக்கு போய் மோட்டர் அமுத்தி விட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அங்கே தண்ணி வந்து வந்துடும். இதுதான் நம்மளுடைய மோட்டர் ரூமுங்க. இங்கே தான் மோட்டரோட கண்ட்ரோல் வந்து வச்சுருக்கிறோம். அஞ்சு ஹெச்பி மோட்டருங்க உங்களுக்கு. இப்போ இந்த க்ரீன் கலர் பட்டன் அமுத்தி விட்டால் உங்களுக்கு தண்ணி வந்து அங்கே வந்துடும். மோட்டரில் வந்து உங்களுக்கு தண்ணி எடுக்குது பாருங்க. இப்போ உங்களுக்கு தண்ணி வந்து அங்கே வந்திருக்கோம். அப்படியே வாங்க போகலாம்.
எப்பவுமே வாய்க்காலுக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடிங்க கொஞ்சம் பேண்ட் எல்லாம் கொஞ்சம் மேலே தூக்கி விட்டுக்கலாம், இல்லைன்னா ஃபுல்லாக எல்லாம் நனைஞ்சு போயிடும். இந்த பெண்டு வந்து கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாங்க, இல்லைன்னா தண்ணி ரொம்ப பரவலாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்குது. இந்த பெண்டு போட்டு விட்டோம் அப்படின்னா கரெக்டாக தண்ணி இப்படி வந்துக்கும். Okay, done. அந்த காலத்துல தான் வாய்க்கால்ல வந்து இப்படி எல்லாம் பாய்ப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் தண்ணி வசதிகள் வந்து உங்களுக்கு அதிகமா இருந்ததுங்க. அதனால வந்து எல்லாமே வந்து வாய்க்கால்ல விட்டு பா பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல வந்து நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கம்மியானதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி வந்து போதுமான அளவு இல்லை. அதனால இப்ப எல்லாமே வந்து ஸ்பிரிங்க்லர் போட்டுக்கிறாங்க. ஒரு சிறகு அப்படியே பாஞ்சிருச்சுங்க. மோட்டர் அமுத்தி விட்டுட்டு வர்றதுக்குள்ளே ஒரு சிறகு வந்து பாஞ்சிருச்சு. சரி, அடுத்த ஆஹ் அடுத்த பார் வந்து நம்ம பாய்ச்சிருவோம். அதுக்கு வந்து இங்க வந்து மடை மாறணுங்க. மடை மாறிட்டோம் அப்படின்னா இந்த தண்ணி இங்க கட்டாயி அடுத்தது அங்க போகும். பாருங்க, அப்பப்ப இப்படித்தான் முறிஞ்சிட்டு போகும் வாய்க்காலெல்லாம். அங்க மடையை ஓப்பன் பண்ணா இங்க முறியும், இங்க மடையை அடைச்சோம் அப்படின்னா அங்க முறியும். மாத்தி மாத்தி முறிஞ்சிட்டே தான் போகும். கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நம்ம மடை போட்டுட்டு இருக்கணும். இது ஃபுல்லா வந்து நாங்க மலம்பில் கரணை தாங்க போட்டிருக்கிறோம். மலம்பில் வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா மேக்சிமம் எல்லாத்துக்குமே தெரியும். கால்நடைகள் வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா ஆடு மாடு இதெல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தீவனம் வேணும் இல்லைங்க, பச்சை தீவனம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம மலம்பில் வந்து போடுவோம். மலம்பில் போடுறது வந்துங்க கரண கரணையா இருக்குங்க உங்களுக்கு. அந்த கரணை தான் நம்ம வந்து போடுவோம். நான் உங்களுக்கு கரணை எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். உம் பாருங்க, இதுதான் கரணைங்க. பாருங்க, இங்க போட்டிருக்கிறோம்லங்க, இப்படிங்க ஒரு ஒரு அடி குச்சிங்க உங்களுக்கு. பாருங்க, இப்படி மண்ணில் புதைச்சி வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இதுதான் மலம்பில் கரணைங்க. அதை தரிச்சு தரிச்சு போடணுமுங்க. தரிச்சு போட்டு ஒரு ரெண்டு தண்ணி விட்டோம்னாலே போதுங்க, உங்களுக்கு மலம்பில் முளைச்சி வந்துருமுங்க. தண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மலம்பில் வந்து சீக்கிரம் முளைச்சி வந்துருமுங்க. இப்போ வந்துங்க முக்கால்வாசி எல்லாமே பாஞ்சிருச்சுங்க. கடைசி பார் வந்து பாய் போகுதுங்க. இப்போ இதுக்கு வந்து மடை வெட்டி விட்டேன் அப்படின்னா முடிஞ்சது. அந்த பார் வந்து பாஞ்சது அப்படின்னா வந்து நம்ம வந்து கேட் வால் வந்து திருப்பிக்கலாம். அடுத்தது வந்து தென்னந்தோப்பு வந்து பாயணுங்க. ஆஹ் தென்னை மரத்துக்கு தென்னந்தோப்பு கேட் வால் வந்து நம்ம திருப்பிக்கலாங்க.
இப்போ வந்து மலம்பில் காட்டுக்கு வந்து தண்ணி வந்து பாஞ்சிருச்சுங்க. இந்த கப்பை வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். இந்த கப்பை போட்டு விட்டுங்க தென்னந்தோப்புக்கு சொட்டு நீருக்கு வந்து கேட் வால் வந்து எடுத்து விட்டுறலாங்க. ஓகே, போட்டு விட்டாச்சுங்க.